எம்மி எம்மி கருணக்கிழங்கு சாம்பார் ரெடி. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். வெறும் சாதத்துக்கு மட்டும் நினைக்காதீங்க. இட்லி தோசைக்கு எல்லாமே வச்சு சாப்பிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு கருணக்கிழங்கு சாம்பார் வைக்க போகிறாங்க. கருணக்கிழங்கு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். இதுதாங்க எங்கள் ஊரில் நாங்கள் கருணக்கிழங்குன்னு சொல்லுவோம். நிறைய பேர் வந்து இது புடிக்கிழங்குன்னு சொல்லுதாங்க. எங்கள் ஊரில் வந்து கருணக்கிழங்கு. கருணக்கிழங்குல வந்து சாம்பார் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நான் இதுக்கு முன்னாடி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து இது கருணக்கிழங்கு இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது கருணக்கிழங்குங்க. சில பேர் புடிக்கிழங்குன்னு சொல்லுதாங்க. ஓகே ரைட்டு தான். ஆனால் சேனக்கிழங்கு கிடையாது இது. சேனக்கிழங்கு வந்து நம்ம பெருசாக இருக்கும் பாருங்க, பெருசாட்டு, அதுதான் சேனக்கிழங்கு. இது வந்து கருணக்கிழங்குங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது பேர் வந்து கருணக்கிழங்கு. பொங்கல் சீசன் வந்துட்டுனாலே இது வந்துருங்க. இந்த சீசனில் தான் இது அதிகமாக விளையும். மூல நோய்க்கெலாம் இது ரொம்ப நல்லதுங்க. மூல நோய் இருக்கிறவங்களாம் அதை பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை வந்து வேக வச்சு எடுத்து பருப்பையும் வேக வச்சுட்டு நம்ம அப்புறமாட்டு சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் வந்து வச்சாக்கே இது கிழங்கு ஊறுமா, இது எப்படி வைக்கிறதுன்னு நினைக்காதீங்க, ஊறாதுங்க. நம்ம தண்ணி போல் வைக்கக்கூடாது சாம்பார், திக்காக வைக்கணும். திக்காக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில் நீங்களும். இதை வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இதை வந்து தனியாக வேக வச்சு எடுக்கனாலும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் குக்கரில் அடியில் பருப்பு வச்சு மேலே ஒரு கிண்ணத்தில் இந்த கிழங்கு வச்சு அவிக்கலாங்க. அந்த மாதிரி செய்ய போகிறேன் இன்றைக்கி. ஒரே நேரத்தில் முடிஞ்சிருங்க வேலை வந்து. பருப்பை வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். பருப்பு வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை நாலஞ்சு மட்டும் கழுவி எடுத்துக்கலாம். ரேஷன் பருப்புங்க, ஊரில் கிடச்சிச்சு. இதை கழுவி எடுத்துக்கலாம். பருப்பை வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இதில் வந்து தேவையான பொருள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா தக்காளிங்க, ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயங்க, இதுக்கு பதில் நீங்கள் சின்ன வெங்காயமும் போடலாம். அப்புறமா ஒரு பச்சை மிளகாங்க. ரேஷன் பருப்புனால கூட ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிடணும். நம்ம நார்மலாட்டு பருப்பு வேக வைக்கிறதோட இதில் கூட ஒரு விசில் வைக்கணுங்க. வச்சா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும்.
தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதுக்கு மேலே வந்து கிழங்க வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கிழங்க நீங்கள் தனியாக வேக வச்சு எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை உள்ளுக்க சேர்ற மாதிரி ஒரு கிண்ணத்தை வச்சுக்கோங்க. நல்லா குழைய வேகணுங்க, அப்போ தான் ஊறல் எடுக்காது. இந்த கிழங்கு வந்து ஊறல் எடுக்கும். காரக்குழம்பும் வைக்கலாம், பச்சடி வைக்கலாம். கருணக்கிழங்குல வந்து இந்த மாதிரி ஒரு லெவலாகட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம மூடி வச்சுக்கணுங்க. மூடி வச்சுக்கலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு விசில் அடிக்கட்டும், நம்ம எடுத்துக்கலாம். ரேஷன் பருப்புனால கூட ஒரு விசில் வச்சுக்கலாங்க. சாம்பாருக்கு வந்து புளி ஊற போட்டுக்கலாங்க. புளி வந்து சாம்பாருக்கு கம்மியாக தான் கரைக்கணும். நல்லா ஊறட்டும். குக்கரில் பருப்பு வெந்தோடனே நம்ம மசாலா அரைச்சிக்கிடலாங்க. தேங்காய் அரைச்சி விட்டு தான் பண்ண போகிறேன். சாம்பார் பொடியும் போடுவேன், தேங்காயும் அரைச்சி விடுவாங்க. புளி ஊறட்டும். பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. ஏற இறங்கிருச்சு. பருப்பில் உள்ள தண்ணிலாம் மேலே வந்துட்டுங்க. இப்போ கிழங்க மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். கிழங்க வந்து இப்படி தனியாக எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து வேண்டாம், நம்ம தூர ஊற்றிடலாம். தோலோடு நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால இந்த ப தண்ணியை எடுக்கக்கூடாதுங்க. இதை வேஸ்ட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும், நம்ம தோலை உரித்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்புக்கு வந்து ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வெந்து வரணுங்க. இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். மசாலா வந்து காரத்துக்கு தகுந்தபடி வரமிளகா போட்டுக்கோங்க. நான் சாம்பார் பொடியும் போட போகிறேன், அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், அப்புறமா ஜீரகம் அரை ஸ்பூனுங்க. சின்ன வெங்காயம் ஆறு ஏழு வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டுங்க. பருப்பு சேர்க்கும்போது பூண்டு சேர்க்கணுங்க. பூண்டும் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். தேங்காய் இது வந்து ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. சாம்பாருக்கு வந்து கொர கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிடுதேன். இப்போ கொர கொரப்பாக அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைக்கணும். கருணக்கிழங்கு சாம்பாருக்கு வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். பருப்போடு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்சி ஜாரை அலம்பி ஊற்றிக்கலாம்.
மிக்சி சாறு அலம்பி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம சாம்பார் பொடி ஆட் பண்ணிடணுங்க. சாம்பார் பொடி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடிங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றணுங்க. ஏன்னா சாம்பார் பொடியெல்லாம் கட்டி கட்டியாக ஆயிரும் உங்களுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா. இல்லாட்டா தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளி கரைசலை ஊற்றிடலாம். புளி கரைசலை ஊற்றியாச்சுங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, சாம்பார் வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். அதுக்காண்டி ரொம்ப கட்டியாக வச்சிடாதீங்க, ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணுங்க. எல்லாம் கூட்டி வச்சாச்சு. உப்பு ஆட் பண்ணிடலாம். சாம்பார் தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. தண்ணியும் போதுமான அளவுக்கு வச்சாச்சுங்க. நமக்கு கொதிச்சு வரும்போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். ஏன்னா நம்ம கருணக்கிழங்கு போட போகிறோம் பாருங்க, கிழங்குல திக்னஸ் கொடுக்கும். அதனால இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. சாம்பார் பொடி வந்து கட்டி கட்டியாக பிடிக்கும் பார்த்தீங்களா? கரைச்சி ஊற்றுனாக்கே அந்த மாதிரி பிடிக்காதுங்க. இதை கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க விட்டுட்டு நம்ம தோலை உரிச்சு எடுத்து விடணுங்க. கிழங்கு சாம்பார் குக்கரை வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே கிழங்குல தோலை உரிச்சிக்கலாங்க. தோல் வந்து ஆறிட்டுனா சீக்கிரமாக உறிஞ்சிரும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா குழையா வேகணுங்க. என்றைக்கு கிழங்கு வாங்கினாலும் பார்த்து வாங்குங்க. பழைய கிழங்கா வாங்கணுங்க. பழைய கிழங்குனாங்க நம்மளுக்கு ஊறலே எடுக்காது. புது கிழங்கு வந்து கொஞ்சம் ஊற தான் செய்யும். ஏன்னா இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு கிழங்கு. இல்லை வாங்கி வீட்டில் கொண்டு போட்டுருங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து நம்ம அப்புறம் வச்சோம்னா ஊறாதுங்க. இது கொஞ்சம் புது கிழங்கு தான், சூடாக இருக்குங்க. ரசித்து ருசிச்சு சாப்பிடக்கூடாதுங்க. கிழங்கு வந்து அப்படியே சவைச்சி சாப்பிட்றணும். சோத்தோட போட்டு விரவி சாப்பிட்றணும். இதில் வந்து மருத்துவ குணம் நிறைய இருக்குது. அதனால் ஊருன்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருக்காதிங்க. சோத்தோட விரவி சாதத்தோட விரவி அப்படியே சாப்பிட்ருங்க. ரொம்ப நல்லது. இன்னும் கொஞ்சம் குழையா வேகணும். கொஞ்சம் வேகாது கம்மியாக தான் வந்திருக்கு. தனியாக வச்சு வே வேக வச்சிங்கன்னா ஒரு ஏழு விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
சூடாக இருக்குங்க. நல்லா மாவாக வேகணும். புது பழைய கிழங்குனா நல்லா மாவாக வெந்துடும். இதை வந்து இந்த மாதிரி ரவுண்டு சைஸில் வெட்டிடணுங்க. ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிழங்கு வந்து கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம சாம்பாரில் ஆட் பண்ணிக்கலாம். தோல் வலுசாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கூட தோல் இருக்கக்கூடாது. கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. தாளசம் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. தாளசம் மட்டும் பண்ணணுங்க. நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் வந்து சும்மா அப்படி தக தகன்னு கொதிக்குதுங்க. இறக்கிடலாம். சாம்பாருக்கெல்லாம் இறக்கிட்டு நம்ம தாளசம் பண்ணிடலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெயில் கரண்டி எதுக்கி அந்த டப்பாவில் போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா அரை ஸ்பூன் கடுகுங்க. இப்போ நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க சாம்பார் வந்து. இப்போ கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிடலாம். ரெண்டு வரமிளகா, அப்புறமா கருவேப்பிலை தழைங்க. கழுவுனா தண்ணியாக இருக்குங்க, சரி டப்பு டப்பு டப்புன்னு சரி. வெங்காயம் நல்லா செவக்க வேகணுங்க. வெந்தால் தான் அந்த சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். வேகட்டும், நம்ம ஆட் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வேகணுங்க. சாம்பாரில் ஆட் பண்ணிடலாம். சும்மா தக தகன்னு எப்படி இருக்குது பாருங்க சாம்பார். கருணக்கிழங்கு சாம்பாருங்க. பிடிக்கிழங்குன்னு சொல்லலாம், கருணக்கிழங்குன்னு சொல்லலாம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் ஊர் சைடில் நாங்கள் கருணக்கிழங்குன்னு தான் சொல்லுவோம். எப்படி இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு திக்காக வைக்கணுங்க சாம்பார். இன்னும் ஆற ஆற கொஞ்சம் திக்காயிரும் நல்லா. இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். எம்மி எம்மி கருணக்கிழங்கு சாம்பார் ரெடி.
சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். வெறும் சாதத்துக்கு மட்டும் நினைக்காதீங்க. இட்லி தோசைக்கு எல்லாமே வச்சு சாப்பிடுங்க. சுட சுட சோத்தில் அப்படியே சாம்பார் விட்டு சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அட்டகாசமாக இருக்கும். கருணக்கிழங்கு சாம்பார் ஆறணுன்னா திக்காயிருச்சு பாருங்க, இல்லைங்களா? ஒரு அரை மணி நேரம் ஆயிட்டு சாதம் வடிக்கிறதுக்குள்ளே நல்லா ஆறிடுச்சுங்க. கருணக்கிழங்கு சாம்பார். இதுக்கு சைடிஷ் தட்டு பாவைக்காய் பொரியலுங்க. பாவைக்காய் பொரியல் வச்சுருக்கேன். அப்புறமா தயிருங்க. சூப்பரான லஞ்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். கருணக்கிழங்கு சாம்பார் சாப்பிட்டு பார்க்கலாங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. வேறு லெவலில் இருக்குங்க சாம்பார் வந்து சூப்பராக இருக்குது. கிழங்கும் நல்லா சாஃப்டாக வச்சுருக்கு. கிழங்கு சாப்பிட்டு பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு பாருங்கள். கருணக்கிழங்கு சாம்பார் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பிடிக்கிழங்கு சாம்பாருங்க. பாவைக்காய் பொரியலுக்கும் சாம்பாருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.